தமிழ்நாட்டுல தினமும் 5 தடவை நிறம் மாறும் சிவலிங்கம் இருக்கு தெரியுமா? நம்ப முடியல இல்ல? இது சாதாரண கோயில் இல்ல. ஒரே கருவறையில 2 லிங்கம், மும்மூர்த்திகள், அரிய ஜடாரி சேவைன்னு பல ரகசியங்கள். இது உங்க ஆன்மீக அறிவை கண்டிப்பா மாத்தும். அடுத்த 60 செகண்ட்ல முழு உண்மையும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஊர்ல எத்தனையோ சக்தி வாய்ந்த சிவன் கோயில்கள் இருக்கு. ஆனா கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற நல்லூர் பஞ்சவர்ணேஸ்வரர் கோயில் போல ஒரு அதிசயம் வேற எங்கேயுமே இல்ல. ஏன் தெரியுமா? இங்க மூலவர் கல்யாண சுந்தரேஸ்வரர் ஒரு நாளைக்கு 5 முறை தன்னோட நிறத்தை மாத்திக்கிட்டே இருப்பார். சும்மா லைட் எஃபெக்ட் இல்ல, இது இயற்கையான சுயம்பு லிங்கத்தோட அதிசயம். காலையில தாமிர நிறத்துல ஆரம்பிச்சு, அப்புறம் இளம் சிவப்பு, அப்புறம் உருக்கிய தங்கம்னு ஒவ்வொரு 2.5 மணி நேரத்துக்கும் ஒரு புதிய நிறம். திருவாசகத்துல நிறங்கள் ஓர் ஐந்துடையாயின்னு சொல்றது இந்த தலத்தை தான். இந்த கோயில் கும்பகோணத்திலிருந்து வெறும் 13 கிலோமீட்டர் தூரத்துல நல்லூர்ல இருக்கு. அங்க போனா அந்த அதிசயத்தை உங்க கண்ணால பார்க்கலாம். உண்மையிலேயே நம்ம தமிழகத்தோட பெருமை. இதுல இன்னொரு பெரிய விஷயம் இருக்கு. பொதுவாக பெருமாள் கோயில்ல மட்டும்தான் ஜடாரி சேவை கொடுப்பாங்க தெரியுமா? ஆனா இந்த சிவன் கோயில்ல ஜடாரி சேவை இருக்கு. திருநாவுக்கரசருக்கு சிவபெருமான் திருவடி தீட்சை கொடுத்ததை நினைவு கூறும் விதமா இங்க பக்தர்களுக்கு சிவபெருமானின் பாதம் தலையில பட்டு ஆசிர்வாதம் கிடைக்கும். இத மிஸ் பண்ணவே கூடாது. அது மட்டும் இல்லாம கருவறைக்குள்ள 2 லிங்கம் இருக்கு. அதுக்கு பின்னால கல்யாண கோலத்துல சிவனும் பார்வதியும், அவங்க கூடவே பிரம்மாவும் விஷ்ணுவும் காட்சி தர்றாங்க. ஒரே இடத்துல மும்மூர்த்திகளை தரிசிக்கலாம். அடடா, இதுதான் இந்த கோயிலின் உச்சகட்ட சிறப்பு. இவ்வளவு சிறப்புடைய கோயில்ல வந்து வேண்டிக்கிட்டா 90 நாள்ல கல்யாணம் நிச்சயமாகும்னு சொல்றாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. குந்தி தேவியின் பாவம் நீங்க 7 கடல்கள் இங்கே குளமா உருமாறி இருக்கு. அதுதான் சப்தசாகர தீர்த்தம். ஒவ்வொரு விஷயமும் ஒரு வரலாறு. நம்ம பாரம்பரியத்தை, இந்த மாதிரி அதிசயங்களை நாம தான் உலகத்துக்கு கொண்டு போகணும். இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பா இந்த கோயிலுக்கு ஒரு விசிட் அடிங்க. இந்த 5 நிறம் லிங்க தரிசனம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது உங்க ஊர்ல இருந்தா எப்படி இருக்கும்? காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. இந்த அதிசயம் உலகமெங்கும் தெரியட்டும். 5 நிறம் மாறும் லிங்கம். இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.